வணக்கம் நண்பர்களே, வாங்கோ எப்படி கீரை புட்டு செய்வோம் என்று பார்ப்போம். கீரையை வடிவாக முதலில் கழுவுவோம். நல்ல வடிவாய் கழுவி எடுக்க வேணும். ஏனென்றால் அதில் இருக்கும் மண்ணுகள் அழுக்குகள் போவதற்கு. அதற்கு பிறகு நான் கீரையை தண்ணீர் விட்டு தண்டுகளை எடுத்து சுத்தம் செய்வேன். தண்டுகளை நான் எடுப்பது கீரை புட்டுக்கு நல்லது என்பது.
இவ்வளவும் கழிவு, இவ்வளவு கீரை தண்ணி எடுத்துருக்கு.
இனி நாங்கள் கீரையை சீவி சீவி வெட்டி எடுப்போம். அப்போ தான் புட்டுக்கு போடுவதற்கு நல்லாய் இருக்கும். எல்லா கீரைகளையும் வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் கத்தரிக்காய் குழம்புக்கு பொரிக்க போகிறோம். கத்தரிக்காயை வெட்டுறோம். இப்படித்தான் நாங்கள் வெட்டுவது. கத்திரிக்காயை வெட்டிட்டோம். இனி அதுக்கு தேவையான பொருட்களையும் நாங்கள் க்ளீன் பண்ணி வைப்போம். கத்தரிக்காய் கறிக்கு தேவையானது ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி பழம், 2-3 பல்லு உள்ளி, இவை தான் தேவையானவை. அவைகளை கழுவி எடுத்து நாங்கள் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வைப்போம். நாங்கள் வெங்காயம், உள்ளி, தக்காளி பழம் எல்லாவற்றையும் வெட்டி வைத்து விட்டோம். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு எண்ணெயை விட்டுட்டு நாங்கள் இனி கத்தரிக்காயை பொரிக்க போடுவோம். நல்லாய் பொரிந்து வரட்டுக்கும். கத்தரிக்காய் பொரிபட்டது காணும். இனி நாங்கள் இறக்கி எடுப்போம். ஒரு வெள்ளை டிஷ்யூ பேப்பரில் இதை வடித்து போட்டு எண்ணெயை நல்லாய் வடித்து எடுப்போம். இனி கத்தரிக்காய் குழம்பை செய்வோம். அதற்கு முதலில் கடுகு, பெருஞ்சீரகம், அதோடு கொஞ்சம் வெந்தயத்தையும் நாங்கள் போட்டு பொரிய விட்டு அதோடு நாங்கள் இனி வெங்காயத்தையும் போடுவோம். வெங்காயம் வதங்கி வர அதற்குள் நாங்கள் இனி ஒரு கொஞ்சம் உள்ளி வெட்டினத்தையும் நாங்கள் போட்டு அதையும் வதக்கி எடுப்போம். வதங்கி வந்து கொண்டிருக்க தக்காளி பழத்தையும் நாங்கள் இதோடு சேர்த்து நல்லாய் வதக்கி எடுப்போம். அது வதங்கி வர பொரித்த கத்தரிக்காயை எண்ணெயை நல்லா பிழிந்து நாங்கள் அதை எடுத்து வைப்போம். அப்போ தான் எண்ணெய் இல்லாமல் இருக்கும் கறியில். வதங்கும் வெங்காயம் தக்காளி பழத்துக்கு உப்பை சேர்த்து நாங்கள் நல்லாய் மீண்டும் வதக்கி எடுப்போம். அதை பிறகு நாங்கள் பொரித்த கத்தரிக்காயை போட்டு நல்லாய் பிரட்டி எடுப்போம். அதற்கு நாங்கள் ஒரு சொட்டு கறித்தூள், அதாவது சரக்கு தூளை போடுவோம். ஏனென்றால் இது உரைப்பில்லாத கறி. கொஞ்சம் மஞ்சளையும் போட்டு அதை பிரட்டி எடுப்போம். எல்லா தூள்களும் கறியில் சேரும் வரை பிரட்ட வேணும். பின் கொஞ்சம் புளியை எடுத்து அதை கரைத்து அந்த தண்ணீரையும் விட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டு நாங்கள் கொதிக்க வைத்து உப்பு காணுமோண்டு கொஞ்சம் பார்த்தோம், காணாது. அதால் நான் கொஞ்சம் உப்பு மீண்டும் போட்டேன். நல்லா பிரட்டி கொதிக்க விட்டு பின் ஒரு கொஞ்சம் கிரீமை விட்டு, அதாவது தேங்காய் பால் அல்லது விட்டு நாங்கள் கறியை பிரட்டலாக ஆக்கி எடுத்து உள்ளோம். இனி நாங்கள் புட்டு அவிப்பதற்கு தண்ணியை கொதிக்க வைத்து பின் எங்களுக்கு தேவையான மா, அதாவது கோதமா, அரிசிமா, உப்பு இவையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இனி நாங்கள் கொதித்த சுடுது நீரை அதனுடன் சேர்த்து நல்லா குழைக்க வேணும். எவ்வளோத்துக்கு நாங்கள் குழைக்கிறோமோ சொப்டாக அவ்வளோத்துக்கு புட்டு நல்ல சொப்டாய் வரும். நல்ல ஹீட்டான தண்ணி, அதைத்தான் நான் தடியால் குழைத்து உள்ளேன். சூடு ஆற கையால் குழைத்து அதை நாங்கள் இனி ஒரு போனியால் குத்தி அதை நாங்கள் புட்டு பதம் ஆக்கி உள்ளோம். இப்படித்தான் நான் என் புட்டு செய்வது. புட்டு குழைத்துட்டோம். இதற்குள் இனி நான் முதலில் வெட்டி வைத்த கீரையை போட்டு நல்லாய் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். அப்போ தான் எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணி வரும். நான் இப்படி ஒரு வடியில்தான் புட்டை அவிக்கிறது. அதற்குள் ஒரு போனி, புட்டு கொத்தின போனியை வச்சுட்டு நான் கரை ஃபுல்லாக புட்டை போட்டுட்டு அந்த போனியை எடுத்துட்டு நான் தண்ணி முதலே கொதிக்க வைத்துள்ளேன். அந்த தண்ணி கொதித்து வர அதற்குள் நான் புட்டை வைத்து அதன் மேல் ஒரு வெள்ளை டிஷ்யூ பேப்பர் போட்டு இன்னொரு மூடியால் மூடி விடுவேன். ஏனென்றால் அதில் இருக்கும் வெக்கை அந்த புட்டில் இறங்காமல் இருப்பதற்காகத்தான் நான் பேப்பர் போடுவது. இப்போது புட்டு அவித்து முடிந்தது. இப்படித்தான் என்னுடைய கீரை புட்டு இருக்கும். கீரை புட்டோடு நார்மல் புட்டும் செய்தேன். எங்களுடைய இரவு சாப்பாடு இதுதான். சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்தது. உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.